அமெரிக்காவின் பிலடெல்பியா நகரைச் சேர்ந்தவர்கள் பெர்னி லிட்மேன் மற்றும் மார்ஜோரி பிடர்மன். இவர்கள் இருவரும் தங்களது இருநூற்றி இரண்டு வயது மற்றும் இருநூற்றி எழுபத்தி ஏழு நாட்களுடன் முதுமை வாழ்க்கையை ஒன்றாக கழிக்க கடந்த வாரம் அவர்களது வீட்டில் திருமணம் செய்து கொண்டனர். முன்பு ஒரு விருந்தில் சந்தித்துக் கொண்ட இந்த ஜோடி திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்வதற்கு முன்பு ஒன்பது ஆண்டுகளாக உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், இவர்கள் இருவரும் தங்களது இளமை பருவத்தில் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் ஒன்றாக பயின்றுள்ளது தெரிய வந்தது. ஆனால் அப்போது அவர்களுக்கு பெரிதாக பழக்கம் ஏற்படவில்லை. எனினும் பிற்கால வாழ்க்கையில் மட்டுமே நெருக்கமாகி உள்ளனர். பொறியாளராக இருந்த பெர்னியும் ஓய்வு பெற்ற ஆசிரியருமான மர்ஜோரி ஆகியோர் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக நெருங்கி பழகி வந்ததாக சொல்லப்படுகிறது. நாளடைவில் அதுவே காதலாக மாறியுள்ளது. பெர்னியின் பேத்தி சாரா சிசர்மேன் இது குறித்து பேசும்போது, அவர்களின் நகைச்சுவை உணர்வும் புத்திசாலித்தனமும் அவர்களின் பிணைப்பின் அடித்தளமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.